என்னம்மா சிரிக்கிறீங்களா?
சிரிக்கிறப்பா.
சிரிக்கிறீங்களா? தூங்கி எழுந்துட்டீங்களா?
தூங்கி எந்திரிச்சாச்சு.
தூங்கி எழுந்துட்டீங்களா?
ம்.
ஆ, தூங்கி எழுந்துட்டீங்களா?
சிரிப்பை பாருங்க.
சிரிப்பை பாரு, ஒன்னாட்டுமே ஓலை பள்ளையாட்டுமே அழகா சிரிக்கிறாடி.
ம் ம்.
என்னம்மா தூங்கி எழுந்துட்டீங்களா? சிரிக்கிறீங்களா ஓலை பல்லால? ஐயோ நாக்கடிட்டுறாங்களே, சிரிக்கிறீங்களா?
சிரிப்புங்க.
நைட்டு ஃபுல்லாக நீங்கள் தூங்க விடாம எங்களை பண்ணிட்டு இப்போ நீங்கள் இப்போ நாங்கள் தூங்குற நேரம் பார்த்து நீங்களும் தூங்காமல் இருக்கீங்க.
ம், எங்களை போட்டு படுத்திட்டு. ம்.
என்ன இப்படி போயிட்டே இருந்தா?
குசும்பு.
ம், என்னடி?
குறிப்பா பார்க்குறேன் பாருங்க.
ம் ஆ.
குறிப்பா பார்க்குறேங்க.
நம்பி பிறந்த குழந்தைய நல்லபடியாக பார்த்து நல்லபடியாக வளர்த்து ஒரு ஆளாக ஊர் நம்ம நான் வந்து ஒரு நல்ல அளவுக்கு பரவாயில்ல கொண்டு நல்லா வச்சுருக்கான் அவன் பிள்ளைய அப்படின்ற அளவுக்கு கொண்டு வரணும்.
ம். ஆ சரி. ம்.
நம்ம வளர்க்குறத பார்த்து மற்றவங்க பார்த்து பொறாம பண்ணணும்.
ஆமாங்க. ம்.
என்னடி? ஆமாம் தானே?
ம்.
நம்ம என்னதான் கஷ்டப்பட்டாலும் நம்ம அங்கே சுற்றி இங்கே சுற்றி வந்தாலும் நம்ம வீட்டுக்கு நம்ம பிள்ளைய பார்த்தா நம்ம மனசு ஒரு
ம். மனசு கொஞ்சம் நிறைவாக இருக்குது.
நிறைவாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
ம்.
அதே போல் நம்ம புள்ள வந்து நல்லபடியாக படிக்க வச்சு ஒரு நல்ல ஆளாக்கி ஒரு நல்ல ஆளாக்கணும்.
ம். ஆமாங்க, நல்லா படிக்க படிக்க வச்சுங்க. ம். ம்.
புரியுதா? நீங்களாம் முன்ன மாதிரி ஒழுங்கா இரு, புரியுதா?
ஆமாங்க, நான் ஒழுங்காக தான் இருக்கேன்.
அங்கே எங்கேயும் ஓடுதலாட்டம் வீட்டை தாண்டி ஓடுறது, அதை தாண்டி நமக்குன்னு ஒரு குழந்த இருக்குது, பிள்ளை இருக்குங்க பாரு, உன்னையே பார்க்குறா பாரு மவ.
எங்கே நான் எங்கேயும் போக போகிறேன்? நான் இனிமேல் எங்கேயும் போக மாட்டேன். கையை பிடிச்சிக்கிட்டு பாருங்க. பார்க்கேன் பின்னாடி அடுத்தவங்களையா பார்க்கேன்.
அது அதுக்காண்டி பார்க்கல, இவன் நம்ம ஆத்தாக்காரியான்னு பார்க்குது உத்து உத்து. வேற என்ன? நீ ஒழுங்கா 8 மாதம் குழந்தைய ஒழுங்கா வச்சு தானே.
பாரு.
எங்க
சரி, நம்ம குழந்தை என்னங்க இருக்குன்னு சொல்லுங்க. ம்.
எல்லாருக்குள்ள ஆசை தாண்டி எனக்கும் இருக்கும், ஒரு பெத்த தகப்பனுக்கும்.
என்ன ஆசை? ம்.
நல்லபடியாக குழந்தை நல்லா படித்து ஒரு நல்ல நிலைக்கு போய் 4 பேர்த்துக்கு ஒரு நல்ல வேலைக்கு போய் 4 பேர்த்துக்கு நல்ல உள்ளமாக உதவி பண்ணால் போதும்.
ம். ஆமாம்.
மற்றபடி நமக்கு வேறு எதுவும் வேணாம்.
ம்.
புரியுதா? அவன் நல்லா கல்யாணம் பண்ணி அவன் நல்லா நல்லபடியாக அவளும் நம்மளை போல் சீரும் சிறப்பமாக இருக்கணும்டி.
ம். இருக்கணும்.
அதுதான் நம்மளுடைய ஆசை.
ஆமாங்க.
புரியுதா?
ம்.
ஆமாங்க ஆமாங்கன்னு உக்காந்து உட்காந்து நல்லா குண்டிச்சு இருக்கிற மூட்டை இருக்கிற சோத்தை ஃபுல்லாக காலி பண்ணிட்டு உட்காந்துக்க வீட்டில்.
இப்போ இந்த பிள்ளைக்கு வேணுமோ பாலிஷ் பாலிஷ் போட்டுருவோமா?
ஆமாண்டி போடுறண்டி பாலிஷு. ஃபஸ்ட்டு ஒரு பல்லுக்கு பாலிஷ் போடுறி. பக்கத்தில் வர முடியல ஏன்டி நீ இப்போ மாடி திருந்தாத இருக்கிற? குழந்தை பெற்றுட்ட, குழந்தைக்கு ஏதாவது அலர்ஜி ஆயிரும், பல்லு விளக்க மாட்டியா?
இருக்கும்.
சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்டி உயிரை வாங்குற?
போன மாதம் தான் வளர்க்குறேன்.
போன மாதம் தான் வளர்க்கணியா?
ம்.
ஏண்டி முன்ன இருந்த மாதிரியே அப்படி இப்பயும் இருக்கிற பழைய இப்படியே?
ம்.
என்னடி உனக்கு வேலை? நாய் வேலை எப்படி நிமித்த முடியும்? கடைசி வரைக்கும் நீ திறந்தான்.
ஃபஸ்ட்டு உங்கள் வாழை இழுத்து முத்தலை.
யாரு ஏன் வேலையா?
ம்.
ஆ ஆவுனா எண்ணிக்கிட்டே வா, இதே வேலையாக போச்சு உனக்கு.
ஆமாம். ம். ரொம்ப நாளாக ஒரு ஆசை,
என்னடி அதை சொல்கிறது நிறைவேற்றிடுவோம்.
இன்னொரு ஆம்பளை பிள்ளை பத்துக்கலாமா?
இன்னொரு ஆம்பளை பிள்ளையா?
இதே மாதிரியா?
ஏய் ஒரு ஆம்பளை பிள்ளை தானா? இன்னும் 4 ஆம்பளை பிள்ளை 4 பொம்பளை பிள்ளை லைனில் இருக்குதுடி.
ம்.
என் ஜாதகத்தில் போட்டிருக்கு.
சாதத்தில் என்ன போட்டுச்சு?
4 ஆம்பளை பிள்ளை 4 பொம்பளை பிள்ளைன்னு போட்டிருக்கு.
4 ஆம்பளை பிள்ளை 3 பொம்பளை பிள்ளையா?
4 ஆம்பளை பிள்ளை 4 பொம்பளை, 4 ஆம்பளை பிள்ளை 4 பொம்பளை பிள்ளை சொல்லு.
4 ஆம்பளை பிள்ளை. ம். ஆ. 4 ஆம்பளை பிள்ளை.
ஆ 4 பொம்பளை.
ம். 4 பொம்பளை பிள்ளையா?
ஆமாம், மொத்தம் எத்தனை?
மொத்தம் 7 8, இதோட 9.
8 பிள்ளை. ம் ஆ இதோட சேர்த்தா 9 பிள்ளை.
ம்.
ஓகேவா? உங்கள் ஆத்தா ஆசைக்காண்டி ஒரு பிள்ளை சேர்த்து பார்த்தா 10 பிள்ளை.
ம். 10 பிள்ளையாச்சு.
ஓகே.
கூட ஒன்றா சேர்ந்த 11 ஆக்கிடுவோம்.
ஆமாண்டி, அவ்வளோதாண்டி.
ஏண்டா இவ்வளோ பேசுகிற? உனக்கு சத்து இருக்காப்பா?
ஏண்டி இப்போலாம் நிறைய இது வருதேடி, பாதாம் பிஸ்தா முந்திரிலாம் சாப்பிட்டு உடம்பு தேத்துவோம்டி.
ஆ.
ஆத்தா கிட்ட வந்து நாட்டுக்கோழி, உங்கள் ஆத்தா தான் 2 10 கோழி வளர்க்குறாளாமே, அதை டெய்லி நைஸ் நைஸாக போயிரு, எப்படியாவது ஒரு கோழி எடுத்து வந்துடுறேன் வீட்டுக்கு, எடுத்து வந்து எனக்கு வறுத்து கொடுத்துட்றேன்.
ம்.
ஓகேவா?
சரி சரி.
ஆ சரி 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 வா, நம்ம பிள்ளைய படுக்க வச்சுட்டு நம்ம போய் இது பண்ணிட்டு வருவோம், சாப்பிட்டு வருவோம்.
ம். சரி.